வணக்கம். இந்த ஆழமான அலசலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நம்மிட்ட சுயம் மற்றும் தம்மத்தின் தேடல்னு ஒரு ஆன்மீக சொற்பொழிவோட சில பகுதிகள் இருக்கு. இதுல நாம முக்கியமா ஜென் குரு டோகன் இருக்காரே, அவரை பத்தியும் அவரோட போதனைகள் பத்தியும் கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். இந்த அலசலோட நோக்கம் என்னன்னா, டோகன் எப்படிப்பட்ட பாதையில போனாரு, குறிப்பா சுயத்தை அறிஞ்சுக்கிறது தான் சுயத்தை மறக்கிறது அப்படிங்கிற அவரோட அந்த மைய கருத்து, அதை புரிஞ்சுக்கிறது தான். இது ஒரு சுவாரஸ்யமான பயணமா இருக்கும்னு நம்புறோம். நீங்களும் எங்களோட வாங்க.
நிச்சயமா. டோகன் பாத்தீங்கன்னா சுமார் ஒரு 800 வருஷம் முன்னாடி, அதாவது 13ஆம் நூற்றாண்டுல ஜப்பான்ல வாழ்ந்த ரொம்ப முக்கியமான ஜென் புத்த மத குருக்கள்ல ஒருத்தர். சொல்லப்போனா ஜென் பௌத்தத்துல அந்த சோட்டோன்னு ஒரு பிரிவு இருக்கு இல்லையா, அதை ஆரம்பிச்சதே அவர்தான். அவர் தன் வாழ்க்கை முழுக்க ஒரு ஆழமான ஒரு முரண்பாடு மாதிரி தெரியிற ஒரு கேள்வியோட போராடினாரு. அத பத்தி தான் நாம இன்னைக்கு கொஞ்சம் விரிவா பார்க்க போறோம். இது வெறும் சரிதாம் இல்ல, நம்மளோட சுய தேடலுக்கும் இது ரொம்ப பொருத்தமா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஓ, அப்படியா? சரி. அப்போ அவரோட ஆரம்ப காலத்திலேருந்து தொடங்குவோமா? மோனம் சொல்லுது, டோகன் கியோட்டோல ஒரு பெரிய குடும்பத்துல பிறந்தவர்னு. தந்தை பெரிய அரசாங்க மந்திரியா. அவரோட குழந்தை பருவம் ரொம்ப அசாதாரணமா இருந்திருக்குன்னு சொல்றாங்க. வெறும் 4 வயசுலயே சீன கவிதைகளை படிக்க ஆரம்பிச்சிட்டாராம். சீன மொழி, அந்த சித்திர எழுத்து எவ்ளோ கஷ்டம்னு நமக்கு தெரியும். இது எப்படி பார்க்கறது? ஒரு குழந்தை மேதை மாதிரி, ஒரு மொசாட்னு சொல்லலாமா?
கண்டிப்பா அந்த ஒப்பீடு ரொம்பவே பொருந்துது. அதுவும் இது வெறும் மொழி அறிவு மட்டும் இல்ல பாருங்க. கவிதைங்கிறது உரைநடையை விட ஆழம் இல்லையா? அது நேரா இதயத்தோட பேசுற ஒண்ணு, உணர்வுகளோட மொழி. அவ்வளோ சின்ன வயசுல ஒருத்தர் அந்த மொழியோட நுட்பத்தையும் அந்த ஆன்மாவையும் உள்வாங்க முடியுதுன்னா அது அசாதாரணமான திறமை தான். மூலம் சொல்ற மாதிரி அவர் சின்ன வயசுல இருந்தே ரொம்ப அமைதியா, மத்த குழந்தைங்க மாதிரி விளையாட்டுல ஆர்வம் இல்லாம ஒரு மாதிரி தத்துவ சிந்தனையோட இருந்திருக்காரு. கிட்டத்தட்ட ஒரு சின்ன புத்தர் மாதிரி. இதுவே அவரோட எதிர்கால பாதைக்கு ஒரு அறிகுறி தான்.
ஆனா அவரோட வாழ்க்கையில ரொம்ப சின்ன வயசுல பெரிய இழப்புகள் நடந்திருக்கு. 2 வயசுல அப்பா, 7 வயசுல அம்மா, 2 பேரையும் இழந்துட்டாரு. இது எந்த குழந்தைக்கும் பெரிய அதிர்ச்சியா, துக்கமா தானே இருந்திருக்கும்.
உண்மைதான், பொதுவா நம்ம அப்படிதான் யோசிப்போம். ஆனா டோக்கனோட பார்வை கொஞ்சம் வித்தியாசமா இருந்திருக்கு. அதுதான் இங்க நாம கவனிக்க வேண்டியது. மூலம் சொல்ற மாதிரி பிற்காலத்துல டோக்கன் கூட இதை ஒரு துரதிருஷ்டமா பார்க்கலையாம். அதுக்கு பதிலா இது தனக்கு கிடைச்ச ஒரு வாய்ப்பு, தடைகள் எல்லாம் நீங்கிடுச்சுன்னு ஒரு உணர்வு அவருக்கு.
கேக்குறதுக்கே ஆச்சரியமா இருக்கே.
ஆமா, கொஞ்சம் ஆச்சரியமா இருக்கலாம். ஆனா யோசிச்சு பாருங்க, நம்ம பெத்தவங்களோட எதிர்பார்ப்பு, அவங்களோட திட்டம் நம்மள அறியாமலேயே நம்மள ஒரு திசையில இழுக்கும் இல்லையா? டோக்கன் ஒருவேளை அவங்க இருந்தா தன்னை உலக வாழ்க்கைக்குள்ள இழுத்திருப்பாங்களோன்னு நினைச்சு அவங்க சரியான நேரத்துல போயிட்டாங்கன்னு நன்றியோட இருந்ததா கூட சொல்லியிருக்காரு.
7 வயசு பையனுக்கு இவ்ளோ புரிதலா?
அதுதான் வியப்பு. ஒரு வகையில இது அவரோட ஆன்மீக பாதைக்கு எந்த தடையும் இல்லாம போட ஒரு வழி அமைச்சு கொடுத்திருக்கு.
7 வயசுல இவ்வளவு தெளிவு. அதுவும் பாருங்க, பெத்தவங்க இறந்த பிறகு அவர் உடனே செஞ்ச காரியம் இன்னும் ஆச்சரியமா இருக்கு. துறவியாயிட்டாரு, சன்னியாசி. இது நிஜமாவா? நம்பவே முடியல. அதோட அவங்க அம்மா உயிரோட இருந்தப்ப மொழிபெயர்த்துட்டு இருந்த அபிதர்மம், அந்த பௌத்த தத்துவ நூல், அதையும் அதோட மூலப்பிரதியையும் எரிச்சிட்டாராம். அபிதர்மங்கிறது பௌத்தத்தோட ரொம்ப முக்கியமான ஆழமான ஒரு பகுதி இல்லையா? அதையே எரிக்கணும்.
அதுதான் டோல்கனோட தேடலோட தீவிரத்தை காட்டுது. வெறும் வார்த்தைங்க என் தாகத்தை தீக்காது, நூலறிவு மட்டும் பத்தாது, நான் உண்மையை தேடணும், ஒரு உயிருள்ள மூலத்தை, அனுபவத்தை தேடணும் அப்படின்னு ஒரு ஆழமான புரிதல் அது 7 வயசுலே வந்திருக்கு. இது உண்மையை தேடுறவங்க சந்திக்கிற ஒரு முக்கியமான பிரிவு. பொதுவா 2 வகை தேடுறவங்க இருப்பாங்கன்னு சொல்லலாம். ஒன்னு நூல்களை தேடுறவங்க, அறிவை தேடுறவங்க. அவங்க பெரிய அறிஞராகலாம், நிறைய விஷயம் தெரிஞ்சு வச்சிருக்கலாம். ஆனா உள்ளக்குள்ள ஒரு இருட்டோ ஒரு வெறுமையோ இருக்கலாம். ஏன்னா அவங்களோட ஒளி பெரும்பாலும் கடன் வாங்கின ஒளியா இருக்கும். மத்தவங்களோட அனுபவம், மத்தவங்களோட வார்த்தை.
அந்த கடன் வாங்கின ஒளி, அது சுவாரஸ்யமா இருக்கு. அதாவது நிஜமான நேரத்துல உதவாதுன்னு சொல்றீங்களா?
கரெக்ட், சரியா சொன்னீங்க. மூலத்துல ஒரு பாதியார் கதைய சொல்றாங்க பாருங்க. ஒரு கண்ணத்துல அரைஞ்சா மறு கண்ணத்தை காட்டுன்னு பிரசங்க செஞ்சவரு நிஜமா ஒருத்த அரைஞ்சதும் கோபத்துல திருப்பி அடிச்சிட்டாராம். ஏன்னா அது அவரோட அனுபவம் இல்ல, வெறும் வார்த்தை. இதுதான் கடன் வாங்கின அறிவோட எல்லை. ஆனா ரெண்டாவது வகை தேடுறவங்க இருக்காங்க. அவங்க குருவை தேடுறவங்க.
அவங்க எதை தேடுறாங்க?
அவங்க அறிவை இல்ல, அனுபவத்தை, ஒரு உயிருள்ள வழிகாட்டுதலை தேடுறாங்க. வெறும் வார்த்தைகளை இல்ல, மெய்ஞானத்தை, உண்மையான மாற்றத்தை தேடுறாங்க. டோகன் ரொம்ப தெளிவா இந்த ரெண்டாவது பாதியை தான் தேர்ந்தெடுத்தாரு. அவர் ஒரு உயிருள்ள புத்தரை, ஒரு குருவை தேடி புறப்பட்டாரு.
7 வயசுல இப்படி ஒரு முடிவு. சுகோய், அதாவது அவரோட ஆன்மீக பக்குவத்தை காட்டுது.
ஆமாம்.
அப்படி தேடி தன்னோட 13 வயசுல ஹேய் மலைன்னு ஒரு புகழ்பெற்ற பௌத்த மையத்துல முறைப்படி தீட்சை வாங்கி துறவியாகிறாரு. அங்க கோயன்னு ஒரு ஆசான் கிட்ட மகாயானம், ஹீனயானம் இதெல்லாம் படிச்சிருக்காரு. இது ரெண்டும் புத்தரோட போதனைகளை பின்பற்ற ரெண்டு பெரிய தத்துவ வழிகள். ஒவ்வொன்றும் முக்திக்கு வேற வேற வழியை சொல்லுது. ஆனா இவ்வளவு கத்துக்கிட்டும் வெறும் 14 வயசுலேயே அவருக்கு ஒரு அடிப்படையான பௌத்த போதனை மேல ஒரு பெரிய சந்தேகம் வருது. அது என்ன சந்தேகம்?
அதுதான் அவரோட வாழ்க்கை முழுக்க இருந்த தேடலோட மையம். அந்த சந்தேகம் ஒரு சூத்திரத்தை, அதாவது ஒரு முக்கியமான பௌத்த போதனைய அடிப்படையா வச்சு வந்தது.
அந்த சூத்திரம் என்ன சொல்லுதுன்னா, எல்லா மனுஷங்களும் இயல்பாவே புத்த தன்மையோட, புத்தா நேச்சரோட தான் பிறந்திருக்காங்கன்னு. டொகேனோட கேள்வி இதுதான். அப்படியா, எல்லாரும் ஏற்கனவே புத்தர்னா அப்புறம் எதுக்கு அந்த புத்த தன்மைய உணர, ஞானம் அடைய இவ்ளோ கஷ்டப்பட்டு பயிற்சி செய்யணும்? தியானம், ஒழுக்கம், இத்தனை முயற்சி எதுக்கு தேவை?
இது ரொம்ப தர்க்க ரீதியான கேள்விதான். நம்ம இயல்பே அதுன்னா அதை அடைய எதுக்கு இத்தனை கஷ்டம்? சும்மா இருக்கக்கூடாதா?
சரியா பிடிச்சிங்க. அது நம்ம இயல்புன்னா அதை உணர்றது உலகத்திலேயே ரொம்ப சுலபமான விஷயமா இருக்கணும் இல்லையா? ஏன் இத்தனை சிக்கலான முறைகள், வருஷ கணக்குல பயிற்சிகள்? இந்த கேள்விக்கே டோகேனோட குரு கோயனால பதில் சொல்ல முடியல. கோயன் நல்ல குரு தான், சூத்திரங்களை விளக்க தெரிஞ்சவரு. ஆனா டோகேனோட கேள்வி அனுபவபூர்வமானது, தர்க்கத்துக்கு அப்பாற்பட்டது. அதனால டோகேனுக்கு திருப்தி இல்ல.
அப்புறம் என்ன செஞ்சாரு?
அந்த பதில தேடி கோயனை விட்டு பிரிஞ்சிட்டாரு. தன் சந்தேகத்தை தீர்க்கக்கூடிய ஒருத்தரை கண்டுபிடிக்கணும்னு தீவிரமா பயணத்தை தொடர்ந்தாரு. மியோஜன் என்ன இன்னொரு ஜென் குருவை பார்த்தாரு. அவர்கிட்ட பல வருஷம் பயிற்சி எடுத்தாரு. ஆனாலும் அந்த ஆழமான கேள்விக்கு முழுமையான விடை, அந்த அனுபவ ரீதியான நிறைவு அது அவருக்கு கிடைக்கல. தாகம் அடங்கவே இல்ல.
அப்பவும் தேடல் தொடர்ந்ததா?
ஆமா, 23 வயசுல தன்னோட குரு மியோஜனோட சேர்ந்து சீனாவுக்கு போனாரு. அந்த காலத்துல பாத்தீங்கன்னா பௌத்தத்தோட, குறிப்பா ஜென் பௌத்தத்தோட வேர்கள் எல்லாம் சீனாவுல தான் ரொம்ப ஆழமா இருந்துச்சு. அங்க டியன்டோங் அப்படின்னு ஒரு பெரிய மடாலயம். அங்க மாஸ்டர் வூச்சி கிட்ட பயிற்சி எடுத்தாரு. ஆனாலும் டோகனுக்கு முழு திருப்தி வரல. அவர் இன்னும் தேடிட்டே இருந்தாரு. பல மடாலயங்களுக்கு போனாரு. கடைசியா ஒரு கட்டத்துல போதும், இனி ஜப்பானுக்கே திரும்பி போயிடலான்னு முடிவு செஞ்சப்பதான் ஒரு முக்கியமான நியூஸ் அவர் காதுக்கு வருது.
என்ன நியூஸ் அது?
தியன்டோங் மடாலயத்தோட பழைய மடாதிபதி இறந்துட்டாராம். அவருக்கு பதிலா ஜூசிங்னு ஒருத்தர் புதுசா வந்திருக்காராம். அந்த ஜூசிங் வந்து அந்த காலத்து சீனாவிலேயே மிகச்சிறந்த ஞானம் பெற்ற ஜென் குருக்கள்ல ஒருத்தர்னு கேள்விப்பட்டாராம். அந்த ஒரு செய்திக்காக ஜப்பான் போற பிளானை விட்டுட்டு மறுபடியும் தியன்டோங் மடாலயத்துக்கு போனாரு டோகன்.
அடேப்பா, இந்த விடாமுயற்சி, அந்த தாகம் அபாரம்.
ஆமா.
அங்க ஜூசிங் கிட்ட அவருக்கு பதில் கிடைச்சதா அந்த பல வருஷ கேள்விக்கு?
ஆமா, கிடைச்சுது. ஆனா அது ஒரு விளக்கமா இல்ல, ஒரு நேரடி அனுபவமா. ஜூசிங் வந்து டொகேனோட கேள்விய கேட்ட விதம், பதில் சொன்ன விதம் ரொம்ப வித்தியாசமா இருந்துச்சு. அவர் பெரிய தத்துவ விளக்கெல்லாம் கொடுக்கல. ரொம்ப சிம்பிளா ஆணித்தரமா சொன்னாரு. பயிற்சியா ஒழுக்கமா அதெல்லாம் எதுக்கு தேவையில்ல. எங்கேயும் போகாத, எந்த வழியையும் தேடாத, சும்மா இரு, உன் இருப்போட மையத்துல அமைதியா இரு. நீ ஏற்கனவே புத்தர் தான். நீ வெளியே தேடுறதால தான் அந்த மிஸ் பண்ற. உள்ள பாரு, இப்பவே நீ அதுதான். இதுதான் ஜூசிங்கோட பதில்.
இது டொகெனுக்கு எவ்ளோ பெரிய திறப்பா இருந்திருக்கும்.
இத்தனை வருஷ தேடல்.
மிகப்பெரிய திறப்பு. இங்கதான் அந்த பரிமாற்றம், அதாவது டிரான்ஸ்மிஷன்ங்கிற ஜென் பௌத்தத்தோட முக்கியமான கான்செப்ட் வருது. இது வார்த்தையால கடத்துறது இல்ல. இது ஒரு குருவோட பிரசன்ஸ், அவரோட ஆற்றல், அவரோட அந்த மேனியான நிலையிலிருந்து சீடரோட தயார் நிலைக்கு தாவுறது. சீடர் முழு நம்பிக்கை, அன்பு, திறந்த மனசோட இருக்கும்போது குருவோட அந்த உள்நிலை அதிர்வு சீடரோட உள்ளத்துல ஒரு பொறிய உண்டாக்கி அவரை ஒளிர வைக்குது. மூலம் சொல்ற மாதிரி எரியற மெழுகுவர்த்தி அணைஞ்ச மெழுகுவர்த்திய தொடும்போது அந்த நெருப்பு தாவி அதையும் எரிய வைக்குது இல்லையா, அந்த மாதிரி குருங்கிறவர் அந்த வாய்ப்பை உருவாக்குறாரு.
அப்போ டோகன் ஜூசிங் கிட்ட மேற்கொண்டு கேள்வி எதுவும் கேட்கலையா? எப்படி பயிற்சி பண்றது அதெல்லாம்?
இல்ல, அதுதான் முக்கியம். ஜூஷிங்கோட வார்த்தையை கேட்டதும் டோக்கன்குள்ள ஏதோ ஒண்ணு நடந்துடுச்சு. அவர் அமைதியா ஜூஷிங் கூடவே இருந்தாரு. கேள்விகள் இல்ல, சந்தேகங்கள் இல்ல, சும்மா குருவோட இருப்பு, அவரோட மௌனத்தை, அந்த இடத்தோட அதிர்வை உள்வாங்கிக்கிட்டே இருந்தாரு. திபெத்திய பழமொழி மாதிரிதான், சீடன் தயாராகும்போது குரு தோன்றுவார். டோக்கன் இத்தனை வருஷ தேடலுக்கு அப்புறம் முழுசா தயாரா இருந்தாரு. ஜூஷிங் சரியான குருவா வந்தாரு. அந்த பரிமாற்றம் நடந்துச்சு.
இந்த அனுபவத்துக்கு அப்புறமா தான் டோகன் அந்த புகழ்பெற்ற சூத்திரத்தை எழுதினாரா, வழியை படிப்பது என்பது சுயத்தை படிப்பது.
ஆமா, அது அவரோட சொந்த அனுபவத்திலிருந்து பிறந்த ஞானத்தோட வெளிப்பாடு. அந்த வரிகள் ஜென் பௌத்தத்தோட மிக முக்கியமான வழிகாட்டுதல்கள்ல ஒண்ணு. அதை நாம இப்ப கொஞ்சம் விரிவா பார்க்கலாம். அவர் எழுதுறாரு, புத்தரின் வழியை படிப்பது என்பது சுயத்தை படிப்பது, சுயத்தை படிப்பது என்பது சுயத்தை மறப்பது, சுயத்தை மறப்பது என்பது பல்லாயிரம் விஷயங்களால், அதாவது எல்லாவற்றாலும் ஞானம் பெறுவது. பல்லாயிரம் விஷயங்களால் ஞானம் பெறுவது என்பது ஒருவருடைய உடல் மனம் மற்றும் மற்றவர்களின் உடல் மனம் இவற்றின் தடைகளை உதிர்த்து விடுவது. பின்னர் ஞானத்தின் சுவடே இல்லை. ஆனாலும் இந்த சுவடற்ற ஞானம் முடிவில்லாமல் அன்றாட வாழ்வில் தொடர்கிறது.
கேட்கும்போதே ரொம்ப ஆழமா இருக்கு. ஒவ்வொன்னா பார்ப்போம். வழியை படிப்பது என்பது சுயத்தை படிப்பது. இதுக்கு என்ன அர்த்தம்?
இதுக்கு அர்த்தம் என்னன்னா, உண்மையான பாதை வெளியே இல்ல, உள்ளதான் இருக்கு. புத்தரோட வழின்னு, தர்மம்னு, மெய்ஞானம்னு நாம எதை தேடினாலும் அதோட மூலம் நமக்குள்ளதான் இருக்கு. அதனால வெளியே இருக்கிற நூல்களையோ விதிகளையோ பாதைகளையோ ஃபாலோ பண்றதை விட முக்கியம் நம்மளையே படிக்கிறது. நம்ம எண்ணங்கள், உணர்வுகள், செயல்கள், நம்மளோட அந்த நான்கிற உணர்வை ஆழமா கவனிக்கிறது. பாஷோன்னு ஒரு ஜென் கவிஞர், அவரோட ஹைக்கூ ஞாபகம் வருது. பழைய குளம், ஒரு தவளை குதிக்குது, நீரின் சத்தம். அந்த கணம், அந்த இடம், அந்த இருப்புல முழுமையா இருக்கிறது. அதுதான் சுயத்தை படிக்கிறது.
சரி, அடுத்தது சுயத்தை படிப்பது என்பது சுயத்தை மறப்பது. இது எப்படி? ஒன்ன படிக்கும்போது அது எப்படி மறக்கப்படும்? இது கொஞ்சம் முரண்பாடா தெரியுதே.
இதுதான் ஜென் அணுகுமுறையோட அழகு. நீங்க உங்க சுயத்தை, அதாவது உங்க அகங்காரத்தை, உங்க நான்கிற எண்ணத்தை கவனிக்க ஆரம்பிக்கும் போது யார் கவனிக்கிறா? அந்த கவனிக்கிற உணர்வு, அவேர்னஸ், இல்லனா அந்த சாட்சி, விட்னஸ், அது நீங்க கவனிக்கிற அந்த சுயத்தை விட ஆழமானது, அதுக்கு அப்பாற்பட்டது. உங்க எண்ணங்களையும் உணர்ச்சிகளையும் விருப்பு வெறுப்புகளையும் சும்மா ஒரு சாட்சியா இருந்து கவனிக்க பழகும்போது நீங்க அதோட உங்களை அடையாளப்படுத்திக்கிறது குறையுது. அந்த நான்கிற பிடி லூஸ் ஆகுது. தொடர்ந்து கவனிக்க கவனிக்க அந்த சுயம்ங்கிறது ஒரு நிலையான பொருள் இல்ல, அது வெறும் எண்ணங்களோட தொகுப்பு, ஒரு கற்பனைன்னு புரிய ஆரம்பிக்கும். அது மெதுவா கரைஞ்சு போயிடும். அதுதான் சுயத்தை மறக்கிறது.
ஓ, அப்ப சுயத்தை ஆராயறதே அதை இல்லாம ஆக்கிடுது. சரி சரி, புரிஞ்சுது. அப்புறம் சுயத்தை மறப்பது என்பது எல்லாவற்றாலும் ஞானம் பெறுவது.
அப்போ நீங்க செய்யற ஒவ்வொரு வேலையும், அது மரம் வெட்டுறதா இருக்கலாம், கிணத்துல தண்ணி இறைக்கிறதா இருக்கலாம், சமைக்கிறதா இருக்கலாம், இல்ல சும்மா மூச்சு விடுறதா இருக்கலாம், எல்லாமே ஞானத்தோட வெளிப்பாடா மாறிடும். ஏன்னா நான் செய்றேங்கிற எண்ணம் இல்ல, அங்க செயல் மட்டும்தான் இருக்கு, கவனிப்பு மட்டும்தான் இருக்கு. அந்த விழிப்புணர்வு நிலையில சாதாரண விஷயங்கள் கூட அசாதாரணமான உண்மைய சொல்லும். பிரபஞ்சம் உங்ககிட்ட நேரடியா பேசும். அதுதான் எல்லாவற்றாலும் ஞானம் பெறுவது.
அருமை. தொடர்ந்து எல்லாவற்றாலும் ஞானம் பெறுவது என்பது தனக்கும் மற்றவர்களுக்கும் இடையிலான தடைகளை நீக்குவது.
நாங்கிற அந்த தனிப்பட்ட உணர்வு கரையும் போது மத்தவங்காங்கிற பிரிவினையும் அர்த்தமில்லாம போயிடுது. நான் இங்க, நீ அங்க, அந்த கோடு அழிஞ்சிடுது. அப்போ மத்தவங்களோட துன்பம் உங்க துன்பமா, மத்தவங்களோட சந்தோஷம் உங்க சந்தோஷமா அப்படி உணரப்படும். உங்களுக்கும் பிரபஞ்சத்துல இருக்கிற மத்த எல்லாத்துக்கும் நடுவுல இருக்கிற தடைகள் உடைஞ்சு போகுது. எல்லாம் ஒன்னோட ஒண்ணு கனெக்ட் ஆயிருக்குங்கிற ஆழமான புரிதல், அனுபவம் பிறக்குது. இது கருணையோட உச்சகட்டம்னு சொல்லலாம்.
கடைசியா, பின்னர் ஞானத்தின் சுவடே இல்லை, ஆனாலும் ஞானம் முடிவில்லாமல் அன்றாட வாழ்வில் தொடர்கிறது. இதுதான் ரொம்ப நுட்பமான பகுதின்னு நினைக்கிறேன். சுவடே இல்லாம எப்படி தொடர முடியும்?
ஞானம்ங்கிறது நீங்க அடையிற ஒரு பொருள் இல்ல, இல்ல நீங்க வச்சிருக்கிற ஒரு பட்டம் இல்ல. அது உங்க இயல்பாவே மாறிடுறது. நீங்க நான் ஞானம் அடைஞ்சவன்னு டெய்லி ஞாபகப்படுத்திக்க தேவையில்ல, இல்ல அதை ப்ரூஃப் பண்ண வேண்டிய அவசியமும் இல்ல. அது உங்க ஒவ்வொரு செயல்லையும் பேச்சுலயும் மௌனத்திலையும் உங்க இருப்புலயும் இயல்பா ரொம்ப சாதாரணமா வெளிப்படும். ஒரு பூ அதோட மணத்தை பரப்புது இல்லையா, அந்த மாதிரி. அதனால வெளியிருந்து பாக்குறவங்களுக்கு அதோட சுவடு தெரியாது. ஆனா அந்த ஞானம் உங்க வாழ்க்கையோட ஒவ்வொரு கணத்திலையும் ஒவ்வொரு வேலையிலையும் ஒரு பின்னணி இசை மாதிரி ஒலிச்சிட்டே இருக்கும். அது ஒரு தொடர்ச்சியான உயிரோட்டமான நிலை.
ஜென் கதைகள்ல ஞானம் கிடைச்ச சீடர்களை குரு உடனே மடத்தை விட்டு வெளியே அனுப்புவாங்கன்னு படிச்சிருக்கேன்.
மகாகாசியபர் மறைஞ்சிருந்ததும், சாரிபுத்திரர் என்ன அனுப்பாதீங்கன்னு கண்டிஷன் போட்டதும், இந்த மாதிரி கதைகள் இதுக்கு சம்பந்தப்பட்டதா?
மிகச்சரியா கனெக்ட் பண்ணீங்க. அந்த கதைகள் இந்த கடைசி வரியோட ரெண்டு அம்சங்களையும் சொல்லுது. ஒன்னு, ஞானம்ங்கிறது ஒரு தனிப்பட்ட சொத்து இல்ல. அதை அடைஞ்சதும் அங்கேயே தங்கிட முடியாது, சுவடு இல்ல. ரெண்டு, அந்த ஞானம் ஒரு பொறுப்பு. அத உலகத்துக்கு எடுத்துட்டு போகணும், மத்தவங்க கூட ஷேர் பண்ணணும், வாழ்வில் தொடர்கிறது. மகா காஷ்யபர் ஞானம் கிடைச்சத மறைக்க பார்த்தப்போ புத்தர் அவரை கண்டுபுடிச்சு, நீயே ஒரு விளக்கா மாறிட்டு இந்த வெளிச்சத்தை மத்தவங்களுக்கும் பரப்புன்னு சொன்னாரு. சாரிபுத்திரர் ஞானம் கிடைச்சா தன்னை வெளியே அனுப்பக்கூடாதுன்னு கேட்டப்போ புத்தர், ஞானம் உனக்காக மட்டும் இல்ல, அது உலகத்துக்காக, நீ அதை பகிரணும்னு சொல்லி அவரோட பொறுப்பை உணர்த்தினாரு. ஆக ஞானம்ங்கிறது சுவடில்லாம இயல்பா வாழ்றதும், அதே நேரம் அந்த ஞானத்தை கருணையோட வெளிப்படுத்துறதும் ஆகும்.
மூலத்துல இன்னொரு பகுதியும் இருக்கு. நாம முதல்ல தர்மத்தை தேடும்போது நாம அதுகிட்ட இருந்து ரொம்ப தூரத்துல இருக்கோம். ஆனா தர்மம் நமக்கு சரியா பரிமாற்றம் செய்யப்பட்ட பிறகு நாம நம்ம உள்ளார்ந்த அசல் மனிதர்கள், அதாவது ஞானம் பெற்றவங்க ஆகிறோம்னு சொல்லுது.
அது மறுபடியும் அந்த பரிமாற்றத்தோட டிரான்ஸ்மிஷன் முக்கியத்துவத்தையும் சீடரோட தயார் நிலையும் தான் சொல்லுது. நாம எல்லாருமே இயல்பாவே புத்தத்தன்மை உள்ளவங்க தான். ஆனா அதை உணராம எங்கேயோ வெளியே தேடிட்டு இருக்கோம். அதனால உண்மையிலிருந்து ரொம்ப தூரத்துல இருக்கிற மாதிரி ஃபீல் பண்றோம். ஆனா சரியான குருவோட வழிகாட்டுதலும் நம்மளோட முழுமையான அர்ப்பணிப்பும் திறந்த மனசும் சேரும்போது அந்த பரிமாற்றம் நடக்குது. அப்போ நாம புதுசா எதையும் அடையறதில்ல. ஏற்கனவே நம்ம கிட்ட இருக்கிறத, நம்ம உண்மையான இயல்ப உணர்றோம், அவ்வளவுதான். தூங்கிட்டு இருந்த புத்தர் முழிச்சிக்கிறது மாதிரி.
மூலத்துல ஒரு கேள்வி பதில் பகுதி கூட இருக்கு. சுயத்தை மறப்பதுன்னும் சில சமயம் சுயத்தை நினைவில் கொள்வதுன்னு சொல்றாங்களே, இது ரெண்டும் வேற வேற பாதையா?
இல்ல, மூலத்தோட படி பார்த்தா இது ரெண்டும் ஒரே இலக்க குறிக்கிற ரெண்டு வேற வேற வார்த்தைகள் தான். சுயத்தை நினைவில் கொள்வதுன்னு சொல்லும்போது அது நம்ம சாதாரண அகங்காரத்தை நினைக்கிறத குறிக்கல. அதுக்கு பதிலா உங்க உண்மையான இயல்ப, அந்த சாட்சி நிலைய, அந்த புத்தத்தன்மைய ஞாபகப்படுத்திக்கிறத குறிக்குது. அந்த ஆழமான ஞாபகப்படுத்துதல் நடக்கும்போது நீங்க பொய்யான சுயம், அதாவது அகங்காரத்தோட உண்மையில்லாத தன்மைய உணர்வீங்க. அத தானா கரைஞ்சிடும். சுயத்தை மறக்கிறதுங்கிறதும் அதே அகங்காரம் கரைஞ்சு உண்மையான இயல்பு வெளிப்படுறத தான் குறிக்குது. ரெண்டுமே அந்த அகங்காரம்ங்கிற கூண்டிலிருந்து வெளியே வந்து எல்லையில்லாத உள் சுதந்திரத்தை அடையறதுக்கான வழிகள் தான்.
டோகனோட இந்த ஆழமான தேடல்ல இருந்து நாம எடுத்துக்க வேண்டிய முக்கியமான விஷயங்களை தொகுத்து பார்த்தா, ஆரம்பத்துல அவருக்கு வந்த அந்த ரொம்ப அடிப்படையான நேர்மையான கேள்வி, அதுக்கு பதில தேடி அவர் செஞ்ச பல வருஷ விடாப்பிடியான பயணம், சரியான குருவோட முக்கியத்துவம், கடைசியா அந்த அனுபவம் மூலமா அவர் உணர்ந்துகிட்ட சுயத்தை அறிவதே சுயத்தை மறப்பதுங்கிற அந்த பெரிய உண்மை. இந்த ஞானம்ங்கிறது ஏதோ விசேஷமான செயல் இல்ல, அது நம்ம அன்றாட வாழ்க்கையில செய்யற ஒவ்வொரு வேலையிலையும் இயல்பா ஒருங்கிணைக்கப்படணும். இதுதான் அவரோட போதனையோட சாரம்.
மிக சரியா தொகுத்தீங்க. இது பொதுவா நாம நினைக்கிற சுய முன்னேற்றம் இல்ல ஆன்மீக வளர்ச்சி, அதிலிருந்து முற்றிலும் வேற ஒரு ஆங்கிள காட்டுது. வளர்ச்சினா புதுசா எதையோ கத்துக்கிறோம், எதையோ அடையறோம் அப்படின்றத விட, நம்ம கிட்ட ஏற்கனவே இருக்கிற ஆனா தேவையில்லாத அந்த சுயம்ங்கிற கருத்தை, அந்த அகங்காரத்தோட பிடிய விடுவிக்கிறது மூலமா நம்மளோட இயல்பான முழுமையான நிலைய உணர்றது அப்படிங்குது. இது ஒரு மாதிரி கழித்தல் பாதை, வயா நெகட்டிவான்னு கூட சொல்லலாம்.
ரொம்ப ஆழமான யோசிக்க வைக்கிற பார்வை இது.
சரி, இந்த உரையாடலோட நிறைவா உங்களுக்காக, அதாவது கேக்குறவங்களுக்காக ஒரு சிந்தனைக்கு ஒரு தூண்டுதல். டோகனோட வழிய பார்த்தா ஞானம்ங்கிறது சுயத்தை மறக்கிறது மூலமா நம்ம இயல்பான தன்மையை உணர்றதுனா, இன்னைக்கு இந்த நிமிஷத்துல நீங்க உங்களோட எந்த சின்ன சுய கருத்துக்களை, பழக்கங்களை இல்ல பிடிவாதங்களை கொஞ்சம் கவனிச்சு அதை மெதுவா தளர்த்த முயற்சி பண்ணலாம். உதாரணமா, நான் எப்பவும் சரியா இருக்கணுங்கிற எண்ணம், இல்ல ஒரு குறிப்பிட்ட விஷயத்துல இருக்கிற தீராத பயம், இல்ல ஒருத்தரை பத்தின உங்க முன்முடிவு. இது ஒரு பெரிய டிசிப்ளினாவோ போராட்டமாவோ செய்ய வேணாம். அதுக்கு பதிலா இந்த எண்ணத்தை இல்ல பிடிப்ப நான் ஒரு செகண்ட் தளர்த்துனா என்ன மிச்சம் இருக்கு, அந்த கேப்ல என்ன உணர்றேன் அப்படின்னு ஒரு சின்ன டெஸ்டா செஞ்சு பாருங்களேன். ஒருவேளை டோகன் சொன்ன சுயத்தை மறக்கலங்கிறது அவ்வளோ கஷ்டமானதில்ல. அது இது மாதிரி சின்ன நாம செய்யக்கூடிய கணங்கள்ல கூட நடக்கலாம்னு நீங்க உணரலாம். அந்த அமைதியான உள்வெளிய கண்டுபிடிக்க இது ஒரு தொடக்கமா இருக்கலாம்.